ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது வாய்க்கால். இந்த வாய்க்காலில் தமிழில் ரெண்டாக சொல்லுவாங்க, வாய்க்கால் சொல்லலாம், கால்வாய்னு சொல்லலாம். சரி, நம்ம வாய்க்கால் கரை ஒரு கரையில் கூட நாங்கள் நிலக்கடலை வச்சுருக்கோம். நிலக்கடலை முளைச்சிருக்கு. இந்த பக்கமாக மிதிச்சிடக்கூடாது. நாமளாம் தாறுமாறாக தான் இதுக்குள்ளே நடப்பேன். எத்தனை கடலையே கொண்டுன்னு தெரியலை. இந்த பாருங்க, குட்டி குட்டியாக முளைச்சிரு முளைச்சிருக்கு. நான் இப்போ என்ன காமிக்கன்னு பார்த்தா புல் முளைச்சிருக்கு பார்த்தீங்களா? இதுதான் களை. அந்த அந்த சைட்லலாம் நிறைய கோரை புல்லுலாம் நிறைய முளைச்சிருக்கு. இது இனி நிலக்கடலை முளைக்கும் போது இந்த புல் புற்களும் நிறைய முளைக்கும். அதை என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த கடலை பெருசாக வளர்ந்ததுக்கு அப்புறமா அந்த ஆட்கள் வச்சு அந்த புல்லெல்லாம் வெட்டி எடுப்பாங்க. அதுக்கு பேர் தான் களை எடுக்குது. இப்போமே தெரியுது பாருங்கள், களை நிறைய குட்டி குட்டியாக தெரியுது. இது இது இந்த பாத்திக்குள்ளே ஒவ்வொரு பாத்திக்குள்ளேயுமே நிறைய தெரியுது. Thank you. நான் களை எடுக்கிறது, களை முளைக்கிறது, அடுத்த ஸ்டேஜ் நிலக்கடலையோட அடுத்த ஸ்டேஜ் எல்லாமே அப்டேட் பண்ணலான்னு இருக்கேன். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. பாத்தி இருக்குது, வாய்க்கால் இருக்குது, பக்கத்து வயல்வெளியில் தண்ணி இருக்குது, எல்லாமே இருக்குது. Thank you.